பாராளுமன்றத்தில் பேசுகிற எங்கள் அண்ணன் ஆ ராசாவை படிக்க வச்சது பெரியாரா காமராஜரா அப்படிங்கிற கேள்வி வந்து Seeman கேட்குறாரு. இந்த கேள்வியே தவறானது. காமராஜரா Anna வா, இல்லை காமராஜரா கலைஞரான்னு கேட்டால் கூட ஒரு லாஜிக் படி ஒரு நியாயம் இருக்குன்னு ஒத்துக்கலாம். இவர் எவ்வளோ தந்திரமாக பெரியாரையும் காமராஜரையும் எதிர் எதிராக நிப்பாட்டுறாரு பார்த்துங்க. அதாவது வந்து Periyar வந்து Congress எதிர்த்தாரு, ஆனால் காமராஜர் வந்த உடனே காமராஜர் இருக்கும் வரையும் ஆதரிச்சார் Periyar. அதனால திமுகவை எதிர்த்திருக்காரு Periyar. இதுதான் உண்மை. ஆனால் Anna எப்படி செட் பண்ணுறாரு மைண்ட் செட்டு தம்பிகளுக்கு? அதாவது காமராஜரும் பெரியாரையும் எதிரி மாதிரி செட் பண்ணுறாரு Anna. என்னன்னா பித்தலாட்டம் இதெல்லாம். முழுக்க முழுக்க காமராஜர் ஆட்சிக்கு Periyar சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. அண்ணனுக்கு இது தெரியாதா? தெரியும். இருந்தாலும் நம்ம ஒரு ஓலா கதை விடணும்ல, அதனால் விட்டுக்கிட்டு இருக்காரு. வழக்கமாக ஆர்எஸ்எஸ் காரங்களாம் ஒரு பேச்சு பேசுவானுங்க. என்னன்னு வச்சிங்களா, இங்கே இடஒதுக்கீடு யூஸ் பண்ணி தான் Ambedkar படித்தாரா, ரெட்டமலை சீனிவாசன் படித்தாரா? அவங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு படிக்கிறப்ப. அந்த பிரச்சனை மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாது, சமூகத்தில் உள்ளவங்களுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னா அவங்க வேலை செஞ்சுருக்காங்க இங்கே. அதை மறைச்சி விட்டு அவங்களாம் இடஒதுக்கீடு அனுபவிச்சாங்களா, அவங்களாம் அங்கே படிக்கலையா அப்படிங்கிற கேள்வி வந்து ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஆட்கள்லாம் பேசுவாங்க. திராவிட இயக்கம் தான் எல்லாரையும் படிக்க வச்சு சொல்றீங்களே, அப்போ திராவிட இயக்கம் வர்றதுக்கு முன்னாடி Anna படிச்சிருக்காரு, மதிவாணன் படிச்சிருக்காருன்னு திராவிட தலைவர்கள்லாம் எடுத்துட்டு வந்து Anna உதாரணம் காட்டுறாரு. இது ஆர்எஸ்எஸோட தத்துவம். அப்படியே Anna தமிழ் தேசியத்துக்கும் பொருத்திக்கிறார் இந்த பாயிண்ட்டை, அவ்வளோதான். இன்னொன்று என்னன்னு வச்சிங்களா, இப்போ Anna படித்தார், மதிவாணன் படித்தார், இன்னொரு 4-5 பேரை சொல்கிறாரு. காமராஜர் ஏன் படிக்கலங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும்ல, Anna அதுக்கு சொல்லல. சரி அதை விடுங்க. 900 வாக்கில் பிறந்தவங்கள பெரும்பான்மையர் படிக்கல, அதாவது 100க்கு 80 பேர் படிக்கல, 20 பேர் தான் படிச்சிருக்காங்க. பெரும்பான்மை சமூகம் இங்கே இருக்க சமூகம் இருக்குல்ல, அப்படி படிக்காம தான் இருந்திருக்காங்க. ஏன் படிக்காம இருந்திருக்காங்க? இன்னொரு வாதம் வைப்பானுங்க. என்னன்னு வச்சுக்கலாம், காலங்காலமாக அந்த வாதத்தை வச்சுக்கிட்டு தான் இருப்பானுங்க. அதுக்கு பதில் கொடுத்தாலும் அடங்க மாட்டானுங்க. Seeman இந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் இதை பேசி தொலைகிறாரு. என்ன சொல்றாருன்னா, அதாவது திருக்குறள் எழுதினவர் படிச்சிருக்காரு, அப்புறம் சிலப்பதிகாரத்தை எழுதினவர் படிச்சிருக்காரு, புறநானூறு எழுதினவர் படிச்சிருக்காரு, இது மாதிரி ஒரு பட்டியல் சொல்றாரு. இவங்கெல்லாம் யார் படிக்க வச்சா அப்படின்னு கேட்கிறாரு. திராவிட இயக்கம் தான் எங்களை படிக்க வச்சது அப்படின்னு சொல்றாங்களா? அவங்களுக்கு எதிராக வந்து காமராஜரை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுவாங்க. காமராஜர் தான் எங்களை படிக்க வச்சாரு, திராவிட இயக்கம் எங்களை படிக்க வைக்கல அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு இடத்துல வந்து திராவிட இயக்கத்தை டம்மி பண்ணணும்னா வந்து திருவள்ளுவரை படிக்க வச்சது யாரு, ஔவையாரை படிக்க வச்சது யாரு அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ காமராஜருக்கு எதிராக அப்படி கொண்டு போக மாட்டாங்க. அதாவது காமராஜர் தான் எங்களை படிக்க வச்சாருன்னா அப்போ ஔவையாரை படிக்க வச்சது யாரு, திருவள்ளுவரை படிக்க வச்சது யாரு, காமராஜரை படிக்க வச்சாரு அப்படிங்கிற கேள்வியை கொண்டு போக மாட்டாங்க. அது திராவிட இயக்கத்துக்கு எதிராக மட்டும் கொண்டு போவாங்க நேராக அங்கே. என்னென்ன லாஜிக் பேசுறீங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.